mamiyarmarumagal புதுக்கதைகளுக்காக komali tv tamil ஐ சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நோட்டிபிகேஷன்ஸ்க்காக பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க. இன்னைக்கு நம்ம பார்க்க போற கதை காட்டுல வீடு. ஒரு காலத்துல ராமபுரம் அப்படிங்கிற ஊர்ல சூரியகாந்த குடும்பம் இருந்துச்சு. அந்த குடும்பத்துல அவருடைய புருஷனான ராமாராவ், பெரிய புள்ள ரமேஷ், பெரிய மருமக கோமலி, சின்ன புள்ள ராஜேஷ், சின்ன மருமக சாந்தினி இருந்தாங்க. என்னங்க வயலுக்கு கிளம்பிட்டீங்களா?
ஆமா, என்னைக்கும் இல்லாம இன்னைக்கு என்ன புதுசா கேக்குற?
உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும்.
பேசணுமா? என்ன விஷயம்?
அது நம்ம சின்னவன் இருக்கான்ல, அவனுக்கு பட்டணத்துல வேலை கிடைச்சிருக்காமா, அங்கேயே போகணும்னு சொல்றான். ஆனா உங்ககிட்ட சொல்றதுக்கு கொஞ்சம் பயப்படுறான். அதான் என்கிட்ட சொல்ல சொல்லி சொன்னான்.
என்ன காந்தம், நாம தான் நினச்சிக்கிட்டு இருந்தோமே இதே ஊர்ல எல்லாரும் கூட்டு குடும்பமா வாழணும்னு. பெரியவனுக்கு படிப்பு வரல, சின்னவன் நல்லா படிச்சான். அதான் அவன் விருப்பப்பட்ட படிப்பை படிக்க விட்டேன். வேலையும் கிடைச்சது, தினமும் போயிட்டு வந்துக்கிட்டு இருக்கான். இதுவே நல்லா இருக்கே, எதுக்கு அங்கேயே தங்கணும்?
அப்பதான் அங்க ராஜேஷ் வந்தான்.
அப்பா, நீங்க வேணும்னா பழைய காலத்து ஆளா இருக்கலாம், ஆனா நான் இந்த காலத்து மனுஷன். நீங்க யோசிக்கிற மாதிரி எல்லாம் என்னால யோசிக்க முடியாது. என் வாழ்க்கையை பத்தி எனக்கு நிறைய ஆசை இருக்கு. அதனால நீங்க சொல்றது எல்லாத்தையும் என்னால கேட்க முடியாது.
ஒத்துக்கோங்க மாமா, நாங்க ஒன்னும் மொத்தமா போறேன்னு சொல்லலையே, அடிக்கடி வந்துட்டு போய்கிட்டு இருக்கோம். என்ன சாந்தினி, நீயும் இப்படி சொன்னா எப்படி? நம்மளுடைய இது கூட்டு குடும்பம் இல்லையா? கூட்டு குடும்பத்துல இருக்கிற சந்தோஷம் தனி குடித்தனத்துல இருக்குமா என்ன? நீ சும்மா இருக்கா, உனக்கு என்ன தெரியும்? அதுக்கெல்லாம் படிச்சிருக்கணும். உனக்கும் மாமாவுக்கும் வேற வாய்ப்பு இல்லை, இங்கேயே இருக்கீங்க. நாங்க படிச்சவங்க, பட்டணத்துல போய் வேலை செய்ய வாய்ப்பு இருக்கு, அதனால நாங்க பயன்படுத்திக்கிறோம். சாந்தினி சொன்னதை கேட்டு கோமலி வருத்தத்தோட அவளுடைய ரூமுக்குள்ள போயிட்டா.
சரி, உங்க விருப்பப்படியே செய்யுங்க. எங்க இருக்கணும்னு தோணுதோ அங்கேயே இருங்க. ஆனா அடிக்கடி ஊருக்கு வந்துட்டு போக மறக்காதீங்க.
அப்படி ராமாராவ் சொன்னதை கேட்டு ராஜேஷ் சாந்தினி ரெண்டு பேரும் பட்டணத்துக்கு கிளம்பிட்டாங்க. அதுக்கப்புறம் சூரியகாந்தம் கோமலி கிட்ட வந்து, கோமலி, சாந்தினி சொன்னதை கேட்டு நீ வருத்தப்படுறியா? அவ சொன்னது கூட உண்மைதானே அத்தை. எனக்கு படிப்பு இல்ல, எனக்கு இதெல்லாம் எங்கிருந்து புரிய போகுது? படிச்சவங்க மட்டும் அறிவாளிங்க இல்ல. நீ புத்திசாலி பொண்ணு, சாந்தினி விடவும் புத்திசாலி. நீ அவ சொன்னதெல்லாம் பெருசா எடுத்துக்காத. ஐயோ பரவாயில்ல அத்தை, சொன்னது யாரு? நம்ம சாந்தினி தானே. வீட்டுல அடிக்கடி இந்த மாதிரி மனஸ்தாபங்கள் வரும், அதையெல்லாம் பெருசா எடுத்துக்கிட்டா வாழ முடியாது.
அம்மாடி கோமலி, உனக்கு என்ன கொண்டு வந்திருக்கேன் பாரு.
என்ன மாமா அது?
உனக்காக நான் ஒரு ஃபோன் வாங்கிக்கிட்டு வந்திருக்கேன் தெரியுமா?
இப்ப எதுக்கு மாமா இதெல்லாம்?
முந்தா நேத்து என் நண்பனோட வீட்டுக்கு போயிருந்தேன். அங்க என் நண்பனோட மருமக இதே மாதிரி ஸ்மார்ட் ஃபோனில் வீடியோ எடுத்துக்கிட்டு இருந்தா. அப்படி எடுத்துக்கிட்டு இருந்த வீடியோவை ஏதோ இன்ஸ்டாகிராமாமே அதில் போட்டுக்கிட்டு இருந்தா. அதனால அந்த பொண்ணு ரொம்ப ஃபேமஸ் ஆயிடுச்சு. அந்த பொண்ணும் உன்ன மாதிரி தான், படித்த பொண்ணு இல்லை. என் மருமக மட்டும் என்ன குறைச்சலா? அதனால தான் உனக்காக இதை வாங்கிக்கிட்டு வந்தேன்.
நீங்க பண்ணது நல்ல விஷயங்க. ஆனா இந்த போனை பத்தி எனக்கு என்ன மாமா தெரியும்?
சும்மா பாருமா, தானாவே தெரியும்.
சரிங்க மாமா.
ஒரு நாள் அவங்க எல்லாருமே சேர்ந்து பட்டணத்துல இருந்த ராஜேஷோட வீட்டுக்கு போனாங்க. இந்த பட்டணத்தை விட நம்ம கிராமமே நல்லா இருக்குதுல.
இங்க வீடுங்களுக்கு நடுவுல கொஞ்சம் கூட இடமே விடல. எப்படி தான் வாழ்றாங்களோ என்னமோ. நீங்க எப்பவும் இப்படி தான்ப்பா பேசிக்கிட்டு இருக்கீங்க. எல்லாரும் பட்டணத்து வாழ்க்கை தான் வேணுங்கிறாங்க. கிராமத்து வாழ்க்கை யாருக்கு வேணும்? நீ பட்டணத்துக்கு வந்து வாழணும்னு சொன்ன, சரின்னு ஒத்துக்கிட்டேன். அதுக்காக கிராமத்தை குறை சொன்னா சும்மா இருக்க மாட்டேன். உன்னை ஞாபகத்துல வச்சிக்கோ. நீ பிறந்து வளர்ந்ததெல்லாம் அங்கதான். சரிப்பா, இனிமே சொல்ல மாட்டேன்.
அப்படி அன்னைக்கு அங்கிருந்து தங்கி அதுக்கப்புறமா ஊருக்கு வந்து சேர்ந்தாங்க. என்ன கோமலி, ஏதோ யோசிச்சுக்கிட்டு இருக்க போல? ஒண்ணும் இல்ல அத்தை, ஏன் இந்த பட்டணத்துல இருக்கிறவங்க எல்லாரும் கிராமத்தை இவ்வளவு கேவலமா சொல்றாங்க? இந்த கிராமத்துல இருக்கிற மாதிரி சுத்தமான காத்து அங்க இல்ல. எவ்வளவு தூரம் பார்த்தாலும் ஒரு மரம் கூட தெரிய மாட்டேங்குது. அப்படி அங்க என்ன இருக்குன்னு எல்லாரும் அங்கேயே வாழ்ந்துகிட்டு இருக்காங்க? என்னவோ அது அவங்க விருப்பம். இல்ல அத்தை, நான் ஒண்ணு பண்றேன். இந்த கிராமத்தோட அழக வீடியோவை எடுத்து அதை நான் இன்ஸ்டாகிராம்ல போஸ்ட் பண்றேன். அப்போ இந்த கிராமத்தை மறந்து போனவங்களுக்கு எல்லாருக்குமே இந்த கிராமத்தோட அழகை பத்தி தெரியும் இல்லையா? இது நல்ல யோசனைதாம்மா. நம்ம வீடு வயலுக்கு பக்கத்துல தானே அத்தை இருக்கு, பார்க்க அழகாவும் இருக்கும். இங்க சுத்தி இருக்கிற எல்லாத்தையுமே வீடியோ எடுத்து நான் இன்ஸ்டால போடுறேன்.
இந்த யோசனை நல்லா இருக்குமா? நீ எப்படி நினைக்கிறியோ அப்படியே பண்ணு.
ஒரு நாள் சூரியகாந்தத்துடைய வீட்டுக்கு சாந்தம்மா வந்தாங்க. என்ன காந்தம், எப்படி இருக்க? என்ன சாந்தம்மா, ரொம்ப நாளுக்கு அப்புறமா எங்க வீட்டுக்கு வந்திருக்க, ஏதாவது விசேஷமா? என்ன விசேஷம்? அதெல்லாம் எதுவும் இல்லை. உன் மருமக போன்ல போட்ட வீடியோவை பார்த்தனா ரொம்ப நல்லா இருந்துச்சு. மாமியாரும் மருமகளும் ஃபேமஸ் ஆயிட்டீங்க போலியே. ஆமா, உன்னோட மருமக என்ன பண்ணிக்கிட்டு இருக்கா? ஏன் மருமகளா புதுவிதமான சமையலுன்னு ஏதேதோ சமையலை செஞ்சு அதை எனக்கே சாப்பிட கொடுத்து அதை வீடியோவா எடுத்து போட்டுக்கிட்டு இருக்கா. அவ சமைச்சதை சாப்பிட்டு சாப்பிட்டு என் நாக்கே செத்து போச்சு. என்ன வேணும்னாலும் சொல்லு, உனக்கு கிடைச்ச மாதிரி மருமக கிடைக்கணும்னா உண்மையிலே கொடுத்துதான் வச்சிருக்கணும். அதை கேட்டு சூரியகாந்தமும் கோமலியும் சிரிச்சுக்கிட்டு இருந்தாங்க. பரவாயில்ல, சரியாதான் ஞாபகப்படுத்தின. கிராமத்தை வீடியோ எடுத்து போஸ்ட் பண்ணோம். இப்போ பலகாரம் செஞ்சு அதை வீடியோ எடுத்து போஸ்ட் பண்ணா எப்படி இருக்கும்னு யோசிக்கிறேன். நல்ல ஐடியா அத்தை, அப்படியே பண்ணலாம். என்ன வேணும்னாலும் சொல்லு காந்தம். உண்மையிலேயே நீங்க எடுக்கிற வீடியோங்கெல்லாம் அவ்வளோ நல்லா இருக்கு. நம்ம கிராமம் இவ்வளோ அழகாவா இருக்கு. நீங்க எடுக்கிற வீடியோவை பார்த்தா எனக்கே இவ்வளோ ஆசையா இருக்கே. வயலுக்கு பக்கத்துல இருக்கிற ஒரு வீடு, வீட்டை சுத்தி இருக்கிற வயலு, இதெல்லாம் பார்க்கும்போது கிராமத்துல இருக்கிற எனக்கே ஆச்சரியமா இருக்கே. பட்டணத்துல இருக்கிறவங்களுக்கு எப்படி இருக்கும் சொல்லு? நாம பிறந்த வளர்ந்த ஊரை எப்பவுமே மறக்க முடியாது. நம்ம ஊரு நமக்கு எவ்வளவோ கொடுத்துருக்கோம். ஏதோ வேலை கிடைச்சதுன்னு வெளியூருக்கு போயிட்டா நம்ம ஊரை குறை சொல்லலாமா? அப்படி சொல்லக்கூடாதுன்னு தான் இந்த வீடியோ போடுறோம். சில நாட்கள் போச்சு. ஒரு நாள் சாந்தினி ராஜேஷ் ராமாபுரத்துக்கு வந்தாங்க. என்னம்மா சாந்தினி, உன் புருஷனும் நீயும் எப்படி இருக்கீங்க? கொஞ்ச நாளைக்கு இருக்கீங்களா, இல்ல வந்த உடனே கிளம்பி போயிடுவீங்களா?
இனி இங்கேயே இருக்கலான்னு வந்திருக்கோம் அத்தை. பட்டணத்துக்கு போனதுக்கு அப்புறம் தான் உங்க அருமையே தெரிய வந்தது. என்ன ஏதுன்னு கேட்க கூட ஆளுங்க இல்ல. எனக்கு மட்டும் ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சு போச்சு. நமக்கானவங்க கூட இருக்கிறத விட சந்தோஷம் வேற எதுவும் இருக்காது. சரியா சொன்னம்மா. நாம ஒருத்தங்கள மாறுங்கன்னு சொல்லி அவங்க மாறுறதை விட அவங்களாவே எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கிட்டு மாறி வந்தா ரொம்ப நல்லா இருக்கும். இப்போ உன் விஷயத்துல தான் நடந்திருக்கு. பட்டணத்துல நிறைய பேர் கோமலி அக்காவுக்கு ஃபேன்ஸ் தான். வாழ்ந்தா கிராமத்துல தான் வாழணும்னு சொல்லி அக்கா போடுற வீடியோவை பார்த்து எல்லாரும் பேசிக்கிட்டு இருந்தாங்க. அப்பதான் எனக்கு அறிவு வந்துச்சு. நாம அப்பேற்பட்ட கிராமத்தை விட்டுட்டு இப்படி பட்டணத்துல வந்து என்னத்தை சாதிச்சோம்? ஒரு வேலைக்கு போய்கிட்டு இருக்கேன், அவ்வளவுதான். அதை விட்ட வேற எதுவும் இல்ல. கிராமத்துல இருக்கிற மாதிரி பட்டணம் பச்சை பசேல்னு இருக்காது. பாசமா பேசுறதுக்கு அந்த பட்டணத்துல ஆட்களே இல்ல. சரி விடு, எல்லாம் புரிஞ்சுக்கிட்டு வந்தல, அதுவே போதும். நாம இனி ஒன்னாவே இருக்கலாம் அத்தை. அது மட்டும் இல்ல அத்தை, பட்டணத்துல எல்லாரும் வீட்டுக்கு ஒரு மரம்னு நட்டுக்கிட்டு இருக்காங்க. அதுக்கு எல்லாத்துக்கும் காரணம் நம்ம கோமலி அக்காவோட வீடு தான். அது மட்டும் இல்ல, நீங்க செய்யற பலகாரம் இருக்கே, அது எல்லாத்தையுமே ருசிச்சு பார்க்கணும் அப்படின்னு எல்லாரும் ஆசைப்படுறாங்க. ஆமா, ஆனா அதுக்கு நாம என்ன செய்யறது? ஒன்னும் இல்ல அத்தை, நாம செய்யற பலகாரத்தை நாம பேக் பண்ணி யார் கேக்குறாங்களோ அவங்களுக்கு கொண்டு போய் கொடுக்கலாம். அப்ப நமக்கு லாபமும் வரும். பட்டணத்தை சேர்ந்தவங்க கூட கிராமத்து பலகாரத்தை சாப்பிட்ட மாதிரியும் இருக்கும். சூப்பர் சாந்தினி, நீ எங்க கூட சேர்ந்துப்பேன்னு நினைச்சு கூட பார்க்கல. உண்மையிலே ரொம்ப சந்தோஷமா இருக்கு. என்னை மன்னிச்சிடுக்கா, அன்னைக்கு தேவையில்லாம பேசி உன் மனசை கஷ்டப்படுத்திட்டேன். படிப்பு எப்பவுமே மரியாதை கொடுக்கறது எப்படிங்கிறத கத்துக் கொடுக்கணும். திமிரா நடந்துக்கிறத கத்துக் கொடுக்க கூடாது. பள்ளிக்கூடத்துக்கு படிக்கிறவங்க மட்டும் பெரிய ஆள் இல்ல. நேர்மையா யாரெல்லாம் இருக்காங்களோ அவங்க எல்லாருமே படிச்சவங்க தான்க்கா. நீயும் அந்த மாதிரி தான்க்கா. சாந்தினி, உன் மேல எனக்கு எந்த கோவமும் இல்ல. குடும்பம்னு வரும்போது ஒரு சில சண்டை சாடி வரத்தா செய்யும். அதை அட்ஜஸ்ட் பண்ணிக்கிட்டு போகணும். அப்பதானே அது கூட்டு குடும்பம். அப்படி மருமகளுங்க ரெண்டு பேரும் ஒன்னாயிட்டாங்க. அன்னையில இருந்து சாந்தினி சொன்ன மாதிரி சூரியகாந்தம் கிராமத்து சமையல் எல்லாத்தையுமே சமைச்சு பேக் பண்ணி விற்க ஆரம்பிச்சாங்க. அவங்களுடைய வியாபாரமும் ரொம்ப நல்லபடியா நடக்க ஆரம்பிச்சுது. அப்படி அவங்க சோசியல் மீடியால மட்டும் ஃபேமஸ் ஆகல, வியாபாரத்திலயும் ரொம்ப ஃபேமஸ் ஆனாங்க. சந்தோஷமா வாழ்ந்துகிட்டு இருந்தாங்க. இது இன்னைக்கான கதை. இன்னொரு நல்ல கதையோட உங்க எல்லாரையும் சந்திக்கிற வரைக்கும் நன்றி, வணக்கம். ஒரு நாள் சூரியகாந்தம் ராமாராவ் கிட்ட இப்படி சொன்னாங்க. இன்னைக்கும் மழை பெய்யுற மாதிரி தான் இருக்கு. நீங்க மார்க்கெட்டுக்கு போய் காய்கறி வாங்கிட்டு வாங்க. அத்தை, இன்னைக்கு நான் மார்க்கெட்டுக்கு போய் காய்கறி வாங்கிட்டு வரேன். எதுக்குமா, உங்க மாமனார் சும்மா தானே இருக்காரு, போவாரு வீடு. எனக்கு வீட்டுல சும்மா உக்காந்து உக்காந்து போர் அடிக்குதா அத்தை. சரி, உன்னோட இஷ்டம், நீயே போயிட்டு வா. காய்கறி நல்லா விலை பேசி வாங்கிட்டு வா. எப்பவும் பண்ற மாதிரி கிறுக்குத்தனம் பண்ணிக்கிட்டு இருக்காத, புரியுதா?
சரிங்க அத்தை, நீங்க எப்படி சொல்றீங்களோ அப்படியே நடந்துக்கிறேன். ஆ, செய்வ செய்வ. போன தடவை நல்ல தேங்காய் பார்த்து வாங்கிட்டு வான்னு சொன்னா தேங்காய் நல்லா இருக்கா இல்லையான்னு பாக்குறதுக்காக தேங்காவை உடைச்சு பாக்குறேன்னு சொல்லி தேங்காய் வியாபாரி தலையிலேயே உடைச்சவ தானே நீ? அவனுக்கு என்னாச்சு? தலை உடைஞ்சு போச்சு. இதுல நான் என்னத்த பண்ணேன்? நான் தேங்காவை உடைச்சு பார்க்க கீழே ஒரு கல்லு பார்த்தேன். நான் அந்த கல்லுல அடிக்கிறதுக்குள்ள அவன் குனிஞ்சான். அவன் தலையை கல்லுன்னு நினைச்சுக்கிட்டு அவன் தலையில உடைச்சிட்டேன். பாத்தீங்களாங்க இந்த பொண்ணோட அறிவை? அதுக்குதான் உங்களை மார்க்கெட்டுக்கு போக சொல்லி சொன்னேன்.
பரவாயில்ல விடு காந்தம், இன்னைக்கு ஒரு நாள் மருமக போகட்டும்.
சரி, மழை பெய்யுது, காய்கறியை நனையாம பாத்துக்கோ. அதிக நாள் காய்கறி இருக்கணும் இல்லையா? சரிங்க அத்தை. அப்படி கோமலி மார்க்கெட்டுக்கு போய் காய்கறி எல்லாத்தையும் வாங்கிக்கிட்டு வந்தா. என்ன கோமலி இப்படி நினைச்சுக்கிட்டு வந்திருக்க? போகும்போது கொடை எடுத்துக்கிட்டு போனியே. அது வந்து அத்தை, நான் கொடையை எடுத்துக்கிட்டு போனேன். ஆனா கொடைய காய்கறிங்களுக்கு மட்டும் பிடிச்சுக்கிட்டு வந்தேன். நீங்க தானே சொன்னீங்க காய்கறியை நனையாம எடுத்துக்கிட்டு வான்னு. நீயும் உன்னோட அறிவும் எங்கிருந்துடி வந்தே நீ? உன்னோட அறிவை பார்த்து என்னால தாங்க முடியல. சரி விடுங்க அத்தை, என்னோட அறிவுல கொஞ்சம் உங்களுக்கும் நான் கொடுக்கறேன். இப்படி நாட்களும் போச்சு. என்னடி பண்ணிக்கிட்டு இருக்க? உங்ககிட்ட ஒரு விஷயம் சொல்ல மறந்துட்டேன் அத்தை. நான் ஒரு யூடியூப் சேனலை ஆரம்பிச்சிருக்கேன். எதுக்குமா? உன்னோட அறிவை 10 பேருக்கு பகிர்ந்து கொடுக்கவா? ஆமா அத்தை, உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியுமா? என்னோட சேனலை நிறைய பேர் ஃபாலோ பண்றாங்க. உன்னை ஃபாலோ பண்றாங்க அப்படின்னா அவங்க எப்பேற்பட்ட முட்டா பசங்களா இருக்கணும். சரி, உனக்கு என்ன தோணுதோ அதை செஞ்சுக்கோ. இன்னைக்கு நான் ஒரு வீடியோ போட போறேன் அத்தை. என்னம்மா வீடியோ அது? எதுக்கு போடுற? என்னை இந்த அளவுக்கு உற்சாகப்படுத்தினது எங்க மாமியார் தானே உங்களை எல்லாருக்குமே அறிமுகப்படுத்த போறேன். உன்னை கையெடுத்து கும்பிடுறேன், அதை மட்டும் பண்ணிடாதம்மா. வெளியில ஏதோ எனக்கு கொஞ்சம் மரியாதை இருக்கு, அதையும் கெடுத்து விட்டுடாத. சரிங்க அத்தை. ஆமா, என் சேனலுக்கு நான் என்ன பேர் வச்சிருக்கேன்னு தெரியுமா? லூசு கோமலின்னு பேர் வச்சிருக்கியா? இல்ல அத்தை, மழையில் இரவு சமையல். இது என்னடி பேரு இப்படி இருக்கு? அது வந்து அத்தை, இது மழை காலம் இல்லையா? இந்த மழை காலத்துல ராத்திரி சமையல் செஞ்சு நான் யூடியூப்ல அப்லோட் பண்ண போறேன். கோமலி சொன்னதை கேட்டு சூரியகாந்தம் சத்தமா சிரிச்சாங்க. என்ன அத்தை அப்படி சிரிக்கிறீங்க? எதுக்கு சிரிக்கிறீங்க? நீ செய்யற சமையலை சாப்பிட்டு எங்களாலே தாங்கிக்க முடியல. இதுல சமையல் பண்ணி வீடியோ எடுத்து யூடியூப்ல போடுறியா? அதை செய்யறவங்க என்ன ஆவாங்களோ? அட இல்ல அத்தை, நான் சமையல் கத்துக்கிட்டு தான் பண்ணிக்கிட்டு இருக்கேன். இன்னைக்கு தான் ஆரம்பிக்கிறேன் புது சமையல். அப்படி அன்னைக்கு சாயந்தர நேரம் ராமாராவ் சூரியகாந்தத்துக்கிட்ட இப்படி சொன்னாரு.
காந்தம், வெளியில மழை பெய்யுது, சூடா பக்கோடா எதனா செஞ்சு கொடுக்கலாம்ல, சாப்பிட நல்லா இருக்கும்.
சரிங்க, இப்பவே செஞ்சு எடுத்துட்டு வரேன். நீங்க கஷ்டப்பட வேண்டிய அவசியமே இல்ல அத்தை. நான் ஆல்ரெடி அந்த வேலையில தான் இருக்கேன். சுட சுட பக்கோடா தான் செஞ்சுக்கிட்டு இருக்கேன். உங்க மருமக பக்கோடா செய்யறாளாமா? இனி எனக்கு எந்த வேலையும் இல்லை போல.
சமையல் அறையிலிருந்து வாசம் நல்லா வந்துக்கிட்டு இருக்கு. சீக்கிரம் செஞ்சு கொண்டு வாமா கோமலி.
எனக்கு ஏதோ தப்பா தோணுது, இவ ஏதோ கிறுக்கு வேலை தான் செஞ்சிருப்பான்.
நீ சும்மா இரு காந்தம், எப்ப பார்த்தாலும் மருமக பொண்ணை குறை சொல்லிக்கிட்டே இருக்க.
அம்மாடி கோமலி, என்ன பக்கோடா செய்யறான்னு கொஞ்சம் சொல்றியாமா? எல்லாரும் எப்போ ஒரே மாதிரி பக்கோடா தான் செய்யறாங்க அத்தை. வெங்காயம் போடுறது, பச்சை மிளகா போடுறது, கருவேப்பிலை கொத்தமல்லின்னு. நான் அப்படியெல்லாம் செய்யல. நான் லவங்கத்தை போட்டு செய்யறேன், அப்படியே பட்டையையும் போட்டு செய்யறேன். சபாஷ் கோமலி, இப்படிதான் எப்பவுமே வெரைட்டியா செய்யணும். இந்த பட்டை லவங்கம் மட்டும் இல்ல, நம்ம வீட்டு வாசல்ல புல்லு கூட அதிகமா முளைச்சிருக்கு பாத்தியா? அந்த புல்லை கொண்டு வந்து பக்கோடா செஞ்சு அதை சாப்பிட உங்க மாமனாருக்கு கொடுமா.
என்ன காந்தம் இது? அது சமையல் அறையா இல்ல ஆராய்ச்சி மையமா? என்னை வச்சு எதுனா ஆராய்ச்சி பண்ணிக்கிட்டு இருக்கீங்களா? ஐயோ, இன்னும் கொஞ்ச நாள் நான் உயிரோட இருக்கணுமே.
என்ன மாமா ஏதோ சொல்லிக்கிட்டு இருக்கீங்க? ஒன்னும் இல்லம்மா கோமலி, வாசம் நல்லா வருதுல்ல, அதான் எப்ப சூடா எடுத்துட்டு வருவ அப்படின்னு உங்க மாமனார் கேக்குறாரு. சூடா எடுத்துட்டு வாமா. காந்தா சொன்னதை கேட்டு ராமாராவ் தலையில கை வச்சு உக்காந்தாரு. அதை பார்த்து சூரியகாந்தம் சிரிச்சுக்கிட்டு இருந்தாங்க. கொஞ்ச நேரத்துல கோமலி கொண்டு வந்த அந்த பக்கோடாவை சாப்பிட முடியாம துப்பவும் முடியாம ராமாராவ் ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்தாரு. இப்படியே சில நாட்களும் போச்சு. ஒரு நாள் சூரியகாந்தம் கோமலி கிட்ட வந்து, அம்மாடி கோமலி, சாயந்தரம் நேரம் ஆனாலே கரண்ட் எடுத்துடுறாங்கல்ல, அதனால சீக்கிரமா சமையல் செஞ்சாகணும், கொஞ்சம் சீக்கிரமாவே சமையலை முடிச்சிருமா. எனக்கு ஒரு ஐடியா வந்திருக்கு அத்தை. உனக்கு ஐடியா வந்திருக்குனாலே ஏதோ ஆபத்து வருதுன்னு தான் அர்த்தம். என்ன அது சொல்லு? அது வந்து அத்தை, யூடியூப்ல எல்லாரும் வீடியோ போடும்போது நிறைய லைட் எல்லாம் வச்சு பளிச்சுன்னு போடுவாங்க. ஆனா நாம மட்டும் இந்த இருட்டுல சின்ன விளக்கேத்தி வச்சு அந்த வெளிச்சத்துல வீடியோ செஞ்சு போட்டோம்னா அப்போ டிஃப்ரெண்டா இருக்கும். நிறைய பேர் நம்ம வீடியோவை பார்க்க வருவாங்க இல்ல? உன் யூடியூப் வீடியோவுக்கு லைக் ஷேர் எல்லாம் வருதோ இல்லையோ, ஆனா நீ போடுற வீடியோவை பார்த்து யாராவது ஏதாவது சமைச்சு சாப்பிட்டு செத்தாங்கன்னா போலீஸ் கண்டிப்பா நம்ம வீட்டுக்கு வரும். என்னங்க அத்தை, நீங்க எப்பவும் இவ்வளவுதான், என்னைக்குமே என்ன உற்சாகப்படுத்தவே மாட்டீங்க. அவ்வளோ தைரியம் எனக்கு இல்லம்மா. சரி விடு, சமையல் எல்லாத்தையுமே நான் செய்யறேன். ஆனா நீ செஞ்சதா சொல்லி யூடியூப்ல போட்டுக்க சரியா? எங்க அத்தை தங்கம்ல. அப்படி சூரியகாந்தம் பலவிதமான சமையலை தினமும் ஒரு வேளை செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. அதை வீடியோவா எடுத்து கோமலி அவ யூடியூப் சேனல்ல அப்லோட் பண்ணிக்கிட்டு இருந்தா. அப்படி கொஞ்ச நாள்லயே கோமலி யூடியூப்ல ரொம்பவும் ஃபேமஸ் ஆயிட்டா. கொஞ்ச நாளுக்கு அப்புறமா ராமாராவ் சூரியகாந்தத்துக்கிட்ட,
அடியை, நீ சமைக்கிற நல்லா தான் இருக்கு. ஆனா சமையல் செய்யறது என்னமோ நீ, பேரு வாங்குறதோ கோமலி. உனக்கு கஷ்டமா இல்லையா?
இதுல நான் எதுக்கு கவலைப்படணும்? ஏதோ என் மருமக சமைக்கணும்னு சொன்னா சமைச்சு கொடுத்து என் மருமகளுக்கு நான் சப்போர்ட் பண்ணிக்கிட்டு இருக்கேன், அவ்வளவுதானே.
எப்பவும் கோமலியை திட்டிக்கிட்டு இருப்பியே, அப்ப கோமலி மேல பாசம் இருக்கா உனக்கு?
ஒரு நாள் கோமலி சூரியகாந்தத்துக்கிட்ட வந்து, அத்தை இப்ப நம்ம சமையலெல்லாம் பாப்புலர் ஆயிடுச்சு அத்தை. அப்படியா, ரொம்ப சந்தோஷமா. கஷ்டப்பட்டிருக்கல, அதுக்கான பலன் தான் இது. நான் எங்க கஷ்டப்பட்டேன், நீங்க தானே கஷ்டப்பட்டீங்க. நீங்க சப்போர்ட் பண்ணதுனால தான் இதெல்லாம் நடந்துச்சு அத்தை. அத்தை, என்கிட்ட இன்னொரு ஐடியாவும் இருக்கு. உங்க மாமா கையாலையும் ஒரு சேனலை ஸ்டார்ட் பண்ண போறியா என்ன? இல்ல இல்ல அத்தை, நாம ஒரு வியாபாரம் ஆரம்பிக்க போறோம். கோமலி பிக்கிள்ஸ் வியாபாரமா? அந்த மாதிரி தான். ஆனா மழையில சூரியகாந்தத்துடைய இரவு சமையல்னு ஒரு வியாபாரம் ஆரம்பிக்க போறோம். பேரு டிஃப்ரெண்டா இருக்கு, செய்யற சமையலும் கூட டிஃப்ரெண்டா தான் இருக்கும். ஏற்கனவே இப்படி யூடியூப்ல நான் பாப்புலரா இருக்கேன். இந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கிட்டு நம்ம வியாபாரத்தையும் செய்யலாம். என்ன சொல்றீங்க? கடைசியில என் மருமக புத்திசாலின்னு காட்டிட்ட. அப்படி கொஞ்ச நாள்லயே யூடியூப்ல அவங்க வியாபாரமும் நல்லபடியா நடக்க ஆரம்பிச்சுது. சூரியகாந்தம் வீட்டுக்கிட்டேயே பலவிதமான சமையல்களையும் செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. இது இன்னைக்கான கதை. இன்னொரு நல்ல கதையோட உங்க எல்லாரையும் சந்திக்கிற வரைக்கும் நன்றி, வணக்கம்.